Copy with Andy.
எங்களோடு சேர்ந்து நீண்ட காலமாக பயணிக்கக்கூடிய கனடாவில் இருக்கக்கூடிய மோகனாக்கா அவருடைய பிறந்த நாள் இன்றைய தினம். அந்த மாதிரி உண்மைக்குமே அப்படியான ஒரு நம்பிக்கை, அப்படியான ஒரு ஊக்க வார்த்தைகள் எங்களை போல இளைய தலைமுறைகளை அடுத்தடுத்த கட்டம் நோக்கி வளர்த்து கொண்டு போய் விடுமென்றதுல எந்த ஒரு சந்தோஷ சந்தேகமுமே இல்லை. இங்கே காலமா ஆறு மணிக்கு பாருங்க, பறவைகள் எல்லாம் விடிய வெள்ளனவே எழும்பிட்டினா எழும்பி தங்கண்ட செயற்பாடுகளை செஞ்சு கொண்டு இருக்கணும். ஆனால் நாங்கள் வந்து சில பேர் எங்களை சில பேர் இன்னும் எழும்பாம நித்திர கொண்டு கொண்டு இருப்பீங்கள்னு. அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் தாரகா. இன்றைய தினம் கட்டாயம் உங்களை சந்திக்கணும் என்று சொல்லிட்டு விடிய காலம் ஆறு மணிக்கே வெளுக்கிட்டு நிற்கிறேன். உண்மைக்குமே உறவுகளை இன்றைய நாள் வந்து என்னுடைய மனதிற்கு ஒரு சிறந்த ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நாள். ஏனென்று சொன்னால் வந்து நாங்கள் எங்களுடைய ஒரு சொந்த உறவாக நேசித்து பார்க்கக்கூடிய ஒருத்தர், அதே நேரம் வந்து அவருமே எங்களோட ஒரு இரத்த பந்தமில்லாத ஒரு உறவு தான். நான் அவ்வளவு அன்பு வச்சிருக்கிறாருன்னு சொல்லி வார்த்தைகளால் சொல்ல முடியாது. எங்களை தாண்டி எங்கண்ட உறவுகள், எங்கண்ட ஊரில் இருக்கக்கூடிய உறவுகள், எங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய உறவுகள் என்று சொல்லி அனைவரிலையுமே வந்து ஒரு இரக்க குணம் வச்சிருக்கிறார். அதே நேரம் அவர்கிட்ட சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமே இந்த இரக்க குணம். மற்றவர்களையும் வந்து வாழ வைக்க வேண்டும், தங்கண்ட பிள்ளைகளுக்கு வந்து சரியான பாதையை காட்ட வேண்டும் என்று சொல்லி நிறைய நல்ல விஷயங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய மோகனாக்கா கனடாவில் இருக்கிறா. கனடாவில் இருக்கக்கூடிய மோகனாக்காவினுடைய பிறந்த தினம் இன்று. இன்றைய தினம் மோகனாக்காவிற்கு எங்களுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்களை S T K vlog and S T K family சார்பாக தெரிவித்துக் கொள்வதில் மிகப்பெரிய அளவில் சந்தோஷம் அடைகின்றோம். உண்மைக்குமே வந்து இன்றைய தினம் நான் என் வாயால் மோகனாக்காவுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிக்க அவ்வளோத்துல வந்து ஒரு சந்தோஷமாக இருக்குது. காரணம் என்னென்று சொன்னால் வந்து எங்களோட நீண்ட கால் பய பயணிக்கக்கூடிய ஒரு உறவு. அன்றைக்கு கூட ஒரு நாள் நான் கதை கேட்க கேட்டிருந்தேன், என்னடாக்கா நீங்கள் எங்களை மட்டும் இப்படி நீங்கள் வந்து நீங்கள் வந்து வேறு யாரோடையும் உதவி செய்கிறீங்களா, இல்லாட்டி எங்களோட மட்டும்தான் செய்கிறீங்களா? அன்றைக்கு இல்லை தாருங்க, நாங்கள் உங்களோட தான் செய்கிறோம். உங்களை எப்போ நான் பார்த்து பார்த்தேனோ அப்போவே வந்து நான் உணர்ந்துட்டேன் உங்களோட செய்யக்க அது வந்து சிறப்பாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி. உண்மைக்குமே அப்படியான ஒரு நம்பிக்கை, அப்படியான ஒரு ஊக்க வார்த்தைகள் எங்களை போல இளைய தலைமுறைகளை அடுத்தடுத்த கட்டம் நோக்கி வளர்த்து கொண்டு போய் விடுமென்றதுல எந்த ஒரு சந்தோஷ சந்தேகமுமே இல்லை. சந்தோஷமா வளர்ந்து கொண்டு போகலாம். அதால இன்றைய தினம் அவாக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்றதுல வந்து பெருமகிழ்வு அடைகிறேன். ஸ்பெஷலி சொல்ல போனால் வந்து மோகனாக்கா வளர்க்கக்கூடிய அந்த ரெண்டு பிள்ளைகள், மோகனாக்காவுடைய ரெண்டு பிள்ளைகளுமே வந்து அப்படி ஒரு அற்புதமான வளர்ப்பாக இருந்தது. அண்ட் அவாண்ட கே அவங்களோட கதைக்கிற விதமாக இருக்கட்டும், மக்களுக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு சேவைகள், படிக்கிற பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு சேவைகள், அப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இன்றைய தினம் அதிகமாக புகழாமல் பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிட்டு மக்களுக்குமே நிறைய கருத்துள்ள விஷயங்கள் சொல்ல வேண்டி இருக்குது. சொல்லிட்டு அப்படியே நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம். என்ன என்று சொன்னால் வீடியோ ஒன்று ஆரம்பிக்க வந்து எல்லாருக்குமே பிரயோசனமாக இருக்கணுமல்லோ. அதால் இந்த ஒரு விஷயம் நான் இந்த வாழ்க்கையில் அனுபவித்த ஒரு விஷயத்தை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நானெல்லாம் சுமார் ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்னுக்கு கட்டாயமாக விடிய எழும்பேக்க ஒரு ஆறரை ஏழு மணி அப்படித்தான் வந்து இருக்கும். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு மணிக்கே நான் வந்து ரெடியாகி நிற்பேன். காரணம் வந்து வேலைக்கு போகணுமெண்டு. அதாவது எங்களுக்குள்ள வந்து பொறுப்புகள் அதிகமாக இருக்க வந்து எங்களுடைய வாழ்க்கையில வந்து கட்டுப்பாடுகள் அதிகமாகும். எங்களுடைய வாழ்க்கையில கட்டுப்பாடுகள் அதிகமாக இருக்க வந்து எங்களோட வாழ்க்கை ஒரு நேர்கோட்டில் போகும். அதை வந்து நான் இந்த ரெண்டு மாத காலமாக வந்து சந்திச்சிருக்கிறேன். ஒரு திருப்தியுமே வந்து என் வாழ்க்கையில கிடைச்சிருக்குது. இந்த வாழ்க்கையில வந்து எனக்கு திருப்தி கிடைக்கிறதுக்கும் என் வாழ்க்கையில வந்து ஒரு நாள் முழுவதையுமே வந்து பயனுள்ளதாக மாற்றுறதுக்கும் இந்த விடிய காலமாக வெள்ளன எழும்புறதுன்றது வந்து ஒரு பிரியோசனமான ஒரு விஷயமா இருக்குது. உண்மைக்குமே வந்து நான் என்னுடைய பல்கலைக்கழக காலத்துல வந்து கட்டாயமா ஒரு ஆறரை பஸ்ஸுலேன்னு சொன்னா கூட ஒரு ஏழு மணி பஸ்ஸில் வந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் அந்த நேரமெல்லாம் வந்து நான் அதிக அளவில் வந்து விடிய வெள்ளனவா எழும்ப மாட்டேன். காரணம் என்னென்று சொன்னால் வந்து ஒரு பஸ்ஸை விட்டால் இன்னொரு பஸ் இருக்குதானே என்ற ஒரு நம்பிக்கை, இன்றைக்கு போகாட்டி என்ன என்ற ஒரு துணிச்சல், அப்படி என்ற ஒரு சில காரணங்களால் வந்து நான் அதிக அளவில் விடிய வெள்ளன எழும்ப மாட்டேன். அன்றைய நாள் வந்து என்னுடைய செயற்பாடுகள் சிறப்பாக செய்யக்கூடிய மாதிரியும் இருக்காது. ஏதோ ஒரு சோம்பல்தனம், ஏதோ ஒரு இதை பிறகு செய்வோமே பேருந்து செய்வோமே என்று சொல்லி விடக்கூடிய ஒரு தன்மை. ஒரு ஒரு மணித்தியாலந்தான் பிந்தி எழும்பி இருப்போம். ஆனால் வந்து அந்த நாள் முழுவதுமே வந்து வீணாகி போயிருக்கும். அப்போ ஆனால் இப்போ வந்து நான் ஒரு நாளில் விடிய வெள்ளன எழும்புறதால வந்து என்னால் எல்லா செயற்பாடும் சரியாக செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. மன உளைச்சல் இல்லாமல் வந்து என்னுடைய செயற்பாடுகளை நேர்கோட்டில் நேரடியாக செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. உறவுகளுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் வந்து நீங்களும் இந்த விடிய காலம் அதிகாலையில் வந்து சூரியன் கண் விழிக்க முன்னம், சூரியன் உதயமாக முன்னம் நீங்கள் உதயமாகிட்டீங்கள் என்று சொன்னால் அன்றைய நாளை போல் ஒரு அற்புதமான நாள் இருக்காது. இது வந்து என் வாழ்க்கையில் நான் கற்றுக்கொண்ட ஒரு விஷயம். அந்த விஷயத்தை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதே நேரம் வந்து இப்போ நான் வேலைக்கு போக போகிறேன். நீங்கள் இந்த நேரம் என்ன செஞ்சு கொண்டிருக்கிறீங்க? உண்மைக்குமே வந்து நான் விடிய நாலு மணிக்கு எழும்பேக்க எங்கண்ட அம்மாவுமே எழும்பிடுவா. எங்கண்ட அம்மா எழுப்பி எனக்காக சமைப்பா. அதே நேரம் வந்து நான் அம்மாக்காக டீ ஆற்றி கொடுப்பேன். அப்படியே வந்து நான் குளித்து வெளுக்கிட்டு வரைக்க வந்து எங்கண்ட அம்மா வந்து எனக்கு சாப்பாடு தருவா. சாப்பாடு கொண்டு போய் நடந்து தான் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து போவேன். அப்படி போகைக்கு வந்து உடல் வந்து ஒரு சமநிலை அடையுது. உடலில் இருக்கிற தசைகள் எல்லாம் முறுக்கமாகுதுன்னு சொல்லுங்க நடந்து போகைக்கு. அப்படி இருக்க வந்து உடலுமே வந்து ஆரோக்கியமாக இருக்குது. அதால் இந்த கார்கள், மோட்டர் சைக்கிள்கள், கடை சாப்பாடுகள் என்று சொல்லி எத்தனையோ எங்களை சூழ இருக்குது இலகுவாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டோம்னு சொன்னால் எங்களோட உடலுமே ஆரோக்கியமாக இருக்கும், உளமுமே ஆரோக்கியமாக இருக்கும். அதால் நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே நல்லதாக தான் இருக்கும். இப்போ வந்து பாருங்க, நான் வேலைக்கு வெளுக்கிடைக்கு உங்களுக்கு வந்து அதை நான் காட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
இங்கே காலமாக ஆறு மணிக்கு பாருங்க, பறவைகள் எல்லாம் விடிய வெள்ளனவே எழும்பிட்டினோம். எழும்பி தங்கண்ட செயற்பாடுகளை செஞ்சு கொண்டு இருக்கணும். ஆனால் நாங்கள் வந்து சில பேர் எங்களை சில பேர் இன்னும் எழும்பாம நித்திர கொண்டு கொண்டு இருப்பீங்கள்னு அப்படியெல்லாம் இருந்தால் உண்மைக்குமே வந்து அது வாழ்க்கைக்கு ஒரு ஆபத்தான ஒரு விஷயம் என்று சொல்லி தான் நான் சொல்லுவேன். ஏனென்று சொன்னால் நான் வந்து இந்த ரெண்டு நிலையும் கடந்து வந்த ஒரு ஆள். எனக்குமே இந்த விடிய எழும்புறதுன்றது ஒரு சரியான ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் இப்போ நான் வந்து அதை இந்த பழக்கத்துக்கு கொண்டு வந்திருக்கிறேன். அதே போல் தான் நீங்களும் வீட்டுக்குள்ளே சும்மாவே இருக்காமல் ஏதாவது ஒரு செயற்பாடுகள் செய்யக்க வந்து அது பழக்கத்துக்கு வரும். அப்படி பழக்கத்துக்கு வரைக்க வந்து வாழ்க்கை நல்ல ஒரு நிலைமைக்கு வரும். என்ன பிரச்சனை? வா வந்து குட்டி போட்டு வா வந்து குட்டியை வந்து வந்து வேண்டி கொண்டு போயிட்டு மக்கள். நாங்கள் வளர்க்கல என்னென்ன ஒரே அடியா டசின் கணக்கில் எங்கண்ண ஜிமிக்கி. பாருங்க உறவுகளை தான் வந்து நான் வெளுக்கிட்டு நிற்கக்கூடிய ஒரு விதமாக இருக்குது. உண்மைக்குமே வந்து சொல்ல போய்க்க ஞாயிற்றுக்கிழமை உறவுகள் என்னோட எடுத்து கதைக்கிற வினம். அதே நேரம் வந்து ஞாயிற்றுக்கிழமையில நான் வந்து நிறைய வீடியோக்கள் எடுத்து வச்சிருக்கிறேன் நான். ஆனால் இன்றைய ஞாயிற்றுக்கிழமை வந்து உறவுகள் எல்லாம் எடுத்துட்டு கோவப்பட்டிருப்பீங்க. உண்மைக்குமே இன்றைக்கு என்ன பிரச்சனை என்று சொன்னால் வந்து திங்கக்கிழமை இரண்டு மணி வரைக்கும் இலங்கையில கர்த்தால். அதால என்ன நடந்ததுன்னு சொன்னா வந்து எங்களுக்கு அந்த திங்கக்கிழமைக்கான வேலைகள் நாங்கள் எப்படியோ முடிச்சுத்தானே ஆகணும். அதால வந்து ஞாயிற்றுக்கிழமை அந்த வேலைகள் எங்களுக்கு நடந்தது. அதால ஞாயிற்றுக்கிழமை வந்து வேலைக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. திங்கக்கிழமை வந்து முழுமையான ஒரு கர்த்தாலா இருந்ததால, முழுமையான ஒரு கர்த்தால் மீன் இரண்டு மணி வரைக்கும் தான் அந்த கர்த்தால் இருந்தது. அதால எங்களுக்கு வந்து போயிட்டு வாரதெல்லாம் கஷ்டம்தான். அதால அந்த வேலை வந்து ஞாயிற்றுக்கிழமை செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. திங்கக்கிழமை வந்து வீட்டுல தான் இருந்தேன் நான். திங்கக்கிழமை இந்த ஃபோனில் வந்து சார்ஜ் இல்லாமல் போயிட்டுது. அப்போ சார்ஜ் போட்டுட்டு வீடியோ எடுக்க வருவோமென்று பாக்கிக்க வந்து வீடியோ எடுக்கிறதுக்குமே வந்து வீடியோ ஆயத்தப்படுத்தி வச்சுட்டு இடங்கள் காணாமல் போட்டு என்னென்னு சொன்னால் கொஞ்சம் சத்தங்கள் குறைவாக இருந்தால் தான் நான் எடுக்கக்கூடிய வீடியோக்கள் ஒழுங்காக எடுக்கலாம். அதுவும் வந்து உறவுகளுக்கும் பிடிக்கக்கூடிய வகையில் எடுக்கலாம். அது நான் சொல்கிறது சரியான ஒரு விஷயம் தானே. அப்போ ஆயத்தப்படுத்தி வச்சுட்டேன். அதை எடுக்கலாம் போட்டு சரி இன்றைக்கு எப்படியாச்சும் ஒரு வீடியோ உண்டு இன்னைக்கு இரவைக்கு எடுத்துட்டு நாளைக்கு விடுவோம் பாக்கிக்கு வந்து மோகனாக்காண்ட பிறந்த தினம் வந்து இது தெரிய வர்றது. உடனே வந்து மோகனாக்காக்கு ரித்திக் என்று சொன்னால் அவ்வளோ விருப்பம். அதால் ரித்திகை வச்சு ஒரு வீடியோ எடுத்து மோகனாக்காக்கு வந்து இன்றைக்கு ஷேர் பண்ணிட்டு நானுமே ஒரு வீடியோ இது எங்கன்ற ஒரு விருப்பம் தானே நான் அப்படி பகிர்ந்து கொள்வோம்னு சொல்லிட்டு வந்து வந்திருக்கிறேன். இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை. உண்மைக்குமே திங்கக்கிழமை வந்து வீட்டில் ரெஸ்ட் எடுக்க அது ஒரு வித சந்தோஷமா இருக்கும். இப்ப ஞாயிறு எடுக்க வந்து அது ஒரு விதமா இருக்கும், திங்கள் எடுக்க ஒரு வித்தியாசமா இருக்குது. ஏன்னு சொல்லுங்க, ஏழு நாள் தொடர்ச்சியா போயிட்டு திடீர்னு ஒரு நாள் எடுக்க அது மூன்று நாள் இடைவெளி மாதிரி இருக்குது. நல்லாவுமே வந்து இருந்துச்சு. திங்கக்கிழமை லீவ் எடுத்துட்டு அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை போறோமே இன்றைக்கு, அது அடுத்த கட்ட ஒரு மனநிலை. நான் அதை பற்றி கதைக்க வேண்டிய அவசியம் இல்லைண்டா. அது எல்லாருக்குமே வந்து ஒரு ஃபீல் வரும், இந்த திங்கக்கிழமை வராமலே இருந்திருக்க, இப்போ ஞாயிறு லீவ் எடுத்துட்டு திங்கள் போகைக்க இந்த திங்கக்கிழமை வராமலே இருந்திருக்கலாம், இந்த மாதிரி ஒரு மனநிலை இருக்கு. மன என்ன எங்களை தாண்டி நேரம் போய்க்கொண்டே இருக்கும், நாங்கள்லாம் அதுக்கேற்ற மாதிரி ஓடிக்கொண்டே இருக்கணும். அது கண்டிப்பாக நிதர்சனமான உண்மைதானே. அதால சரி நானும் வழுக்கிட்டுட்டேன். நீங்களும் வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்து உங்களோட நாளை பழுதாக்காம, உங்களோட நேரத்தை பழுதாக்காம, விடிய காலமாக வெள்ளம் எழும்பாம, உங்களோட நாளை முழுவதுமே அழிச்சு கொள்ளாம எப்படியாச்சும் ஒரு வெள்ளம் எழும்பி பாருங்கோ. அதே நேரம் வந்து ஏதாவது ஒரு செயற்பாடுகளை செஞ்சு பாருங்க. அப்படியே இதுதான் ஒரு செயற்பாடுன்னு சொல்லி ஒன்றுலேயே வந்து தங்கி நிற்காம புதுசு புதுசாக ட்ரை பண்ணி பாருங்க. இங்கே வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு விஷயமே இல்லை. உலகத்துக்கு சரியான ஒரு விஷயம், உலகத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் எதிர்மறையான ரீதியில வந்து ஏற்படாத ஒரு விஷயம் வந்து நாங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதால முயற்சிச்சு முடிஞ்ச வரைக்குமே வந்து செய்யுங்க. நானுமே வந்து நேரம் ஆச்சுது வழுக்கிட போகிறேன். இதோட வந்து வீடியோ முடிச்சு கொண்டு கிளம்புறேன். நாளை தினம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. நன்றி.